பாமுக உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும், கவிதைகளை தட்டி கொடுத்து விரிவாக்கம் செய்வது செய்பவர்களுக்கும், கவிதை படைப்பவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு, கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப்ஸ், கவிதை இலக்கம் நூற்றி நாற்பத்தி ஆறு, பக்குவமாய் வாழ்ந்திடுவோம். பக்குவமாய் வாழ்ந்திடுவோம். உலகம் உயர்நிலை பெற வேண்டும், உண்மை நிலையை ஆராய்ந்தறிந்திடல் வேண்டும், பக்குவமாய் வாழ்ந்திடல் வேண்டும். உலகம் உயர்நிலை பெற வேண்டும், உண்மை நிலையை ஆராய்ந்தறிந்திடல் வேண்டும், பக்குவமாய் வாழ்ந்திடல் வேண்டும். பண்பாடு கலாச்சார நாகரீகமெல்லாம், பண்பாடு கலாச்சார நாகரீகமெல்லாம் பணம் பொருள் மாசு மாதுவென மனங்களை மாற்றி, பணம் பொருள் மாதுவென மனங்களை மாற்றி தரைகட்ட வாழ்வினை உருவாக்க, தரைகட்ட வாழ்வினை உருவாக்க. யுத்தங்கள் சத்தங்கள் கொடூரங்கள் வன்மங்கள் தாண்டவமாட, யுத்தங்கள் சத்தங்கள் கொடூரங்கள் வன்மங்கள் தாண்டவமாட, நீதி தராசினிலே நியாயங்கள் தள்ளாட, நீதி தராசினிலே நியாயங்கள் தள்ளாட. பாதை எங்கே பயணம் எங்கே வழியில் பரதவிக்கின்றான் மனிதன். பாதை எங்கே பயணம் எங்கே வழியில் பரதவிக்கின்றான் மனிதன். திக்கு திசை தெரியாது வாழ்க்கை படகு தத்தளிக்க, திக்கு திசை தெரியாது வாழ்க்கை படகு தத்தளிக்க. உண்மை நிலை அறிந்திட உள்ள தெளிவு வேண்டும், உண்மை நிலை அறிந்திட உள்ள தெளிவு வேண்டும். சொல்லித் தெரிவதல்ல அனுபவத்தில் மட்டுமே கண்டிடலாம், சொல்லித் தெரிவதல்ல அனுபவத்தில் மட்டுமே மட்டுமே கண்டிடலாம். நன்றி, வணக்கம்.